Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். நிறைய பேர் வந்துட்டு இந்த டிஜிட்டல் மாடலில் ஸ்டோன் தான் கேட்குறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு ஸ்டோன் கொண்டு வந்திருக்கேன். இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு சில மாடல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்துட்டு நிறைய கலர்ஸ்மே கூட வந்துருந்துச்சு. அதையுமே கூட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோடைய குவாலிட்டி வேற, பட் இதுவும் அதே ரேட்டு தான். ஆனால் இது இப்போ வந்த மாடலு, இது கொஞ்சம் முன்னாடி வந்த மாடல். ஆனால் குவாலிட்டி அட்டகாசமாக இருக்குது. அது எல்லாத்தையுமே தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய இருக்குது. முதல்ல என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இந்த மாடல் மட்டும் இதே கலரில் 10 பீஸ் வேணாலும் எடுக்க முடியும். ஆனால் பெரும்பாலும் ப்ளூ கலர் தான் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் மாடல் டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு பெரும்பாலும் இதில் வந்து ஸ்டோன் வந்து கொட்டாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதை நான் விற்றுருக்கேன். 850 ரூபா ரேஞ்சில் நம்ம லோக்கலில் செல் ஆகும். நம்ம வந்து 800 ரூபா ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் லோக்கலில். ஆன்லைனில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ரேட்டு வருது. அதாவது இந்த 750ன்ற ரேஞ்ச் வந்து ஆன்லைனுக்கு மட்டும்தான், ஆன்லைனுக்கு மட்டும் 750 ரேஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதாவது retail ரேட்டு சொல்கிறேன், wholesale சொல்கிறேன்னா retail ரேட்டு சொல்கிறேன். நல்லா இருக்கும். ஒன்ஸ் பாருங்க, இது முகப்பு சூப்பராக இருக்கும் பார்க்க, நல்ல கலரும் கூட. இது கொஞ்சம் இந்த ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்கல்ல, ராமர் கலர்னு, அந்த மாதிரியான கலர்ல கொஞ்சம் காம்பினேஷன் மாறி மாறி வரும். ஸோ இது ஒன்று. அதே மாதிரியான கலர்ல இன்னொரு டிசைன். டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் கலர்லாம் குறைய சொல்ல முடியாது. அதே மாதிரி அந்த கலருடைய அந்த எப்படி சொல்றது, அந்த திக்னஸ் எப்படி சொல்றது, நல்ல பஞ்சியா இருக்கும் கலரு. இப்போ நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, எவ்வளவு கிளியரா தெரியுது பாத்தீங்களா அந்த கலரு, அது அப்படியே இருக்கும். டிஜிட்டல்ல மட்டும் அந்த மாதிரி வரும். மற்ற நார்மல் சாரியில எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான பிரிண்ட் வந்து கொஞ்சம் நீங்க நேரில் பார்க்கும்போது டல்லா இருக்கும். ஆனா இதுல அப்படி இல்லை, பஞ்சியா இருக்கும். ஸோ இதான் வந்து இந்த டிஜிட்டல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
அதே கலர்ல இது ஒண்ணு, இன்னும் ஒரே மாதிரியான கலர்லயே வருது. டிசைன் தான் வேற, ஆனா கலர் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். சூப்பரா இருக்கு. நான் பார்க்க, நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரியே இருக்கும். நீங்க டிஜிட்டல்ல மட்டும் குறை சொல்ல முடியாது. எனக்கு நேர்ல பார்க்க இப்படி இருக்கு அப்படி இருக்கு, கலர் சரியில்லை அப்படிலாம் வந்துட்டு உங்களால சொல்லவே முடியாது. கலர் எல்லாமே அக்யூரேட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்லா இருக்குல்ல? இப்போ ப்ளூ கலர்ல இது நம்ம சொல்லி ஆகணும். இப்போ இந்த டிசைன் இருக்குல்ல, இது வந்து கிளாத் வந்து நீங்க நேர்ல பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் கிளாத்து. ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி சில்கியா இருக்கும், சூப்பரா இருக்கும். கிளாத் வந்து அட்டகாசமா இருக்கும் இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும். அதுவும் இந்த மாடல், இந்த டைப் மட்டும் கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. டிசைனை பார்த்துக்கோங்க. ரோஸு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு டிசைன்லாம் இருக்கும், ஹோம் டிசைன்லாம் இருக்கும், சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஒரு வில்லா டிசைன் மாதிரி பாருங்க, தெரியுதா? நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு வில்லா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை பாருங்க, அழகா ரோஸ் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்க்க. பல வண்ணங்கள் கலக்கப்பட்ட ஒரு கலர். அதே மாதிரி தான் இதுவும், இதுவும் அதே தான், அதே தான், இது அதே கலர். ஸோ அதில் இப்போ ரெண்டு இருக்கு ஒரே கலர்ல, நல்ல விஷயம். ஏ எல்லாமே அதே மாதிரியான கிளாத்தாக தான்ப்பா இருக்கு, நல்லா இருக்கே. இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு கிளாத்து. இந்த டிசைன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு சங்கடம் என்னன்னா ஒரே ஒரு கலர் தான் இருக்குது இதில். பட் இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சூப்பராக இருக்குல்ல பார்க்க. ஒரு செம்பருத்தி பூ டிசைன்ல கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு பார்க்க. சோகம் என்னன்னா ஒரே ஒரு கலர் தான் இருக்குது இதுல. ப்ளூ கலர்ல கூட ஒரு 4-10 பீஸ் கூட எடுக்கலாம், ஆனால் இதுல ஒன்று தான் இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கு பார்க்க. அப்புறம் வயலட் கலர், இதுவும் கிளாத் நல்லா இருக்குங்க. அந்த ஃபீல் அப்படியே வருது. ஸோ நல்ல கிளாத்து. எப்படி இருக்கு? நச்சுன்னு இருக்கா? செமையா இருக்குல்ல? இருங்க, இந்த ஒன்று இருக்கு, இதையும் பார்த்துருவோம். லைட் கலர், ஒயிட் கலர், ஒரு பேபி பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஆரேவா, சூப்பராக இருக்குல்ல கலரு? என்ன கரெக்டாக ஓப்பன் பண்ண முடியல, என்ன கவர் பண்ண மாட்டேங்குது. ஓகே, நமக்கு அவ்வளோதாங்க வீச முடியுது. பட் நல்ல கலருங்க, அட்டகாசமாக இருக்குது பார்க்க. பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க கலர். ஓகே, இது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஆனால் நியூ மாடல். இதில் வந்து ஸ்டோன் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னாலே ஸ்டோன் விலை தான் செய்யும். இதுலேயும் விலை தான் செய்யுது. பட் வந்துட்டு இது வந்து இப்போ வந்த மாடல், ரீசெண்டாக வந்தது இந்த பெருநாளுக்கு. பட் வந்து கலர் பார்க்க சூப்பராக இருக்கும், நல்லா இருக்குல்ல? ஒரு சாக்லேட் கலர் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோலாம் ஸ்டோன் கொடுத்தா கண்டிப்பாக விழும். ஸோ இந்த பெருநாளுக்கு வந்துட்டு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஸ்டோனையெல்லாம் கொட்டி விடுங்கப்பா அப்படின்ட்டு இருப்பாங்க போல. அப்படிதான் தெரியுது பார்த்தா. இது உங்களுக்கு பார்க்க கிரே கலர் மாதிரி இருக்குல்ல, அப்படியே பாருங்க. உள் பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு கலர்ல சொல்லுவாங்க, பீச் கலர்ல வரும். பார்த்தீங்களா? மேலே வந்துட்டு உங்களுக்கு கிரே, அதாவது கீழே கிரே கலரு, மேலே வந்து உங்களுக்கு பீச் கலரு. ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த சாரியும். ஆனால் இது பீச் கலர் வராது, கிரீன் கலர் வரும். லைக் ஒரு பேரட் கிரீன் மாதிரி. பார்த்தீங்களா? இளம்பச்சை நிறம் தெரியுதா? அதுவே ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா உள்ளே இப்படி ஒரு கலர் இருக்கிறதே தெரியாது, அப்படியே வந்து உங்களுக்கு கிரே கலர்லேயே வரும். இது நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததெல்லாம் வந்து ஸ்டோன் மாடல். வித்தவுட் ஸ்டோன்ல ஒரு சிலது இருக்கு, அதையும் நான் காட்டுறேன். ஆக்சுவலி வந்துட்டு எஸ்டர்டே நான் அப்டேட் பண்ணியிருப்பேன்.
அவ்வளோதானா? இன்னும் இருக்கணுமே. 1 2 3. ஓகே. இது வந்துட்டு நிறைய கஸ்டமர் வந்து ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னாங்க. ஆனால் நான் அப்போவே உங்கள் எல்லாட்டையுமே நான் சொல்லியிருந்தேன், இது நல்ல கலருங்க, மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனால் இது கஸ்டமர் பை பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் சும்மா அப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டிசைன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நிகரான ரேட்டில் வரும். இது 790 ரூபாங்க. இது வந்து மாருதி பிராண்டில் வரும். பக்கா குவாலிட்டி. இது 790 ரூபாய் ரேஞ்சில் வந்து கடைகளில் விற்கலாம். 750 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆசமான ஒரு குவாலிட்டி தான் இது. ஆனால் இதை நான் வெறும் 580 ரூபாய்க்கு நான் கஸ்டமருக்கு கொடுத்தேன். செம்ம லாபம் இதில் எடுக்கலாம். எப்படியுமே வந்து ஒரு சாரிலே இதை வந்து நம்ம ஒரு 150 200 ரூபாய்கிட்ட லாபம் பார்த்துடலாம். அந்தளவுக்கு ஒரு பக்காவான குவாலிட்டி. அதுவும் நான் ரீட்டைலுக்கு கொடுத்தேங்க, ஹோல்சேலுக்கு சொல்லலை. ஹோல்சேலே எடுத்துட்டு தான் உங்களுக்கு 550க்குள்ள 550 இந்த ரேஞ்சில் வருதுன்னு வைங்களேன். நீங்கள் கம்பெனியில் வாங்கினா கூட இந்த ரேட்டுக்கு இதை வாங்கியிருக்க முடியாது. அப்படி சாரி வந்துட்டு ஒரு கஸ்டமர் லட்டா தூக்கிட்டாங்க. எனவே நம்ம பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், ஒரு நல்ல ரேட்டுக்கு கொடுத்துருவோம். எனவே அவங்களுக்கு இது கிடைச்சது, நல்லா அவங்களுக்கு நசீபாக்குனது. சரி ஓகே, இது இருக்கட்டும். 3 சாரி அவங்க பை பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது வந்து நந்தினியில் 5Gன்ற ஒரு நேமில் வரும். ஆக்சுவலாக இது நல்லா இருக்கும். ஒன்ஸ் நீங்களும் பாருங்கள் டிசைன் எப்படி இருக்குது. 5G டிஜிட்டல்ன்ற ஒரு நேமில் வரும். இது நான் ஆரம்பத்தில் எவ்வளோ செல் பண்ணேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. வாட்ஸ்அப் ஹிஸ்ட்ரி எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இது என்ன ரேட்டு வித்தானே தெரியல. ஸோ அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு நான் தோராயமாக 620 இந்த மாதிரியான ரேட் வந்து retail போட்டிருந்தேன். ஹோல்சேலுக்கு 550 இந்த மாதிரி போட்டிருந்தேன். எப்படி இருக்கு இது பாருங்களேன். இது வந்து ஒரு பிளானட் டிசைன். இது சூப்பராக இருக்கும் பார்க்க. கலரும் வந்துட்டு குறைய சொல்ல முடியாது. இப்போ நீங்க பார்க்குறது எப்படி இருக்கு, ஏன்னாப்பா ஓவர் கலரா இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு அப்படி தோணும். ஆக்சுவலா நேரில் அப்படிதான் இருக்கு. நீங்களே பார்த்துக்கோங்க. வீடியோ தானே நம்ம காட்டுறோம். என் கையையும் பார்த்துக்கோங்க, எந்த எடிட்டும் இல்லை. அப்புறம் இதையும் பாருங்க.
நூல் கட்டி இருந்துச்சு அப்படின்னா இது புதுசு. எப்படி இருக்கு? ஆனால் என்ன பெரிய ஃப்ளவராக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோஸ் டிசைன் தான், ஆனால் ரொம்ப பெரிய ஃப்ளவராக கொடுத்துருக்காங்க. ஆனால் கலர் பார்க்க சூப்பராக இருக்கும். 5G digital சூப்பராக இருக்குல்ல கலரு, நல்லா இருக்கும். ஆக்சுவலாக ஃபேன் ஓடுது இல்லைன்னா இன்னும் கிளியராக நான் இந்த வீசு வீசுறதுக்கு அழகாக ஓப்பன் ஆகும். ஃபேன் இருக்கிறதுனால கொஞ்சம் கீழே போகுது. தெரியுதா? டிசைன் அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 சாரி தான் வித்தவுட் ஸ்டோனில் இருக்குது. மற்றதெல்லாம் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக. ஏன்னா எடுத்தால் வந்து பண்டலாக தான் எடுக்க முடியும், தனியாக எடுக்க முடியாது, அதான் சிக்கல். இன்னும் ஒரு 2 சாரி இருக்குது, அதையும் பார்த்துருங்க. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்லாம் கிடையாது, ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி டிஜிட்டல் மாதிரியே இருக்கும். செம்ம குவாலிட்டியான சாரி, ஒரு டிசைனர் சாரி இது. ஸ்டோன்ல ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க ஃபேன்சி மாடலில். ஆனால் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் வரும். பல்லு இந்த மாதிரியான டிசைன் எதுவுமே கொடுக்கல, ஃபுல் ரன்னிங்லேயே தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் கூட உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துருந்தா பார்த்துக்கோங்களேன். அதே மாதிரி தான் இந்த ரோஜா பூ, அதாவது ரோஜா டிசைன் ஸ்டோன் தாங்க ஹைலைட்டை, சூப்பராக இருக்கும். கார்னரை பேஸ் பண்ணி தான் வந்து இதில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. புர்கா ஸ்டோன் இது, ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு நார்மலாக நினைக்கிற, அதாவது இதில் வர்ற இந்த மாதிரியான ஸ்டோன்லாம் நினைச்சிடாதீங்க. இது வந்து புர்கா ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 950 ரேஞ்சில் வரும். கடைகளில் நீங்கள் ஒரு 1100 ரூபாய்க்கு நீங்கள் செல் பண்ணிக்கலாம். நான் retail ரேட்டு தான் சொல்கிறேன், ஹோல்சேலுக்கு சொல்லலாம். ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட்டு கம்மியாகும். கார்னர் பேஸ் பண்ணி ஸ்டோன் ஒர்க் வரும், தெரியுதா? இதே மாதிரி தான் உங்களுக்கு கீழேயும் வரும். சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா புர்கா ஸ்டோன் தான். பார்டர் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோனில் அழகாக கொடுத்துருப்பாங்க. நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, அவ்வளோதான் கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.